உங்களை நல்ல வார்த்தை கேட்டு உனக்கு வருமானம் வேணுமாடா? அதே போல நல்ல காரியம் நடத்தி கொடுக்கணுமாடா? நடத்தி கொடுக்கணுமா? நடத்தி கொடுத்துருவோம். அதே போல வருமானம் நிலையா வேணுமாடா? அதே போல வீட்டிலே உடல் பிரச்சனை இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுக்கணுமாடா? அதே போல வீட்டில் இருக்கவங்களுக்கு வருமானம் வேணும், அதை வாங்கி கொடுக்கணுமா? வாங்கி கொடுத்துருவோம். அதே போல அடுத்தபடி போகணும், உயரணும்னு கேட்டு வந்திருக்க, உயர்த்தி கொடுத்துருவோமா? கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வந்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். முக்கியமா நல்ல வார்த்தை, எனக்கு சீக்கிரம் எனக்கு அமைச்சு கொடுன்னு கேட்டது அமைச்சு கொடுத்துருவோமா? இந்த அப்பனை அமைச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அங்க இருந்து என்னடா ஸ்பெஷல் உங்க ஊர்ல? சிவகாசி அணி, அங்க என்ன ஸ்பெஷல்? பட்டாசு. எனக்கு அடுத்த முறை வரும்போது இங்க வந்து வெடிக்க வைக்கணும், மறந்துடக்கூடாது. எனக்கு ஆனந்தப்படுத்தணும், எனக்கு மாலை போட்டுட்டு இந்த இடத்துல வெடிக்க வைக்கணும், மறந்துடக்கூடாது. உனக்கு நிறைவேற்றி கொடுத்த உடனே சரிதானே? கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர்றேன், உன் வருமானத்தை அடுத்தபடி உயர்த்தி கொடுக்குறேன். நீ அடுத்தபடி போகணும்னு நினைக்கிற, அதுல இருந்து கொஞ்சமாவது உயர்த்தி வைப்பான்னு கேட்கிற, உயர்த்திடுவோமாடா? உயர்த்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. அதே போல உன் தெய்வம் கூட இருக்குதா இல்லையான்னு கேட்டு உன் தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறது உண்மையா பொய்யா? உண்மையா? உண்மையா? குலதெய்வத்தை விட்டுவிட்டு நீ வாட்டில் இடத்த கும்பிட்டுக்கிட்டு இருக்க, உண்மையா பொய்யான்னு அதுக்கு தான் இந்த கேள்வி கேட்டேன். சொல்ற வார்த்தை புரியுதா? ஏன்னா இவன் தெய்வத்தை விட்டுவிட்டு அவன் பாட்டுல என்னத்தோ கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்டா. தலை காட்டு. நல்ல வார்த்தை. உன் குலதெய்வம் என்னன்றதை பார்த்தேன், ஒரு ஆண் தெய்வம் தான். அப்படி என்ன தெய்வம் அப்படின்றத பார்த்தேன். சொல்ற வார்த்தை புரியுதா? அதாவது ஆண் தெய்வம்னா எல்லாமே ஆண் தெய்வம் தான். அப்படித்தானே? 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 நல்ல வார்த்தை கேட்டு உன் பக்கம் நல்ல வார்த்தை கேட்டணும். நானும் அங்க ஆட்சி பண்றேன், சுடலையும் அந்த பக்கம் இருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல? ஆனா நான் தான் அங்க அதிகாரத்தில் நிக்கிறேன் உங்க பக்கம். சொல்ற புரியல? முனியனை பக்கபலமா வச்சிருக்கீங்க. நல்ல வார்த்தை கேட்டணும். உன் ஊர்ல இருந்து உன் ஊர்லயே இருக்கு. நல்ல வார்த்தை கேட்டு கிழக்கு பக்கமா இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? அதை போய் கும்பிட்டுக்க, மறந்துடக்கூடாது. எங்கெங்கேயோ போறீல்ல, அங்க போய் கும்பிட்டுக்க, மறந்துடக்கூடாது. இதை மஞ்சள் துணியால பிடிச்சி வச்சுக்க, 11 ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்க, விடாம விளக்கு போடு. பக்கத்துலேயே 11 காணிக்கை எடுத்து 48 நாளைக்கு விடாம விளக்கு போடு, மறந்துடக்கூடாது ரமணே. இதை படி வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துரு, உடலுக்கு குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு மறந்துடக்கூடாது. நீயும் பயன்படுத்திக்க. சின்ன கனி கொடுங்கய்யா. இதை நல்ல வார்த்தை கேட்டு வருமானத்தில் உயர்த்தி கொடுக்குறேன், நல்ல காரியம் நடத்தி கொடுக்குறேன், கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர்றேன். உன் தெய்வத்தை கட்டியா கூடவே இருக்க இது கூட இருக்கட்டும். இப்படி போயிட்டு வா. வேற என்ன வேணும் கேட்டது? நான் என்ன